நண்பர்களே, என் வீட்டில் ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் வீட்டில் வந்து என்ன பண்ணேன்னா, வெளியில் போயிட்டு வந்து சூட்கேஸை திறந்து வச்சுட்டேன். திறந்து வச்ச பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், திறந்து வச்சதில் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கம் துணி இருந்ததில் என்ன பண்ணுறச்சுன்னா, ஒரு புறா வந்து அதில் 2 முட்டை போட்டுருச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு முட்டை போட்டுருச்சு. சரி தூக்கலை பாவம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என் துணியெல்லாம் எடுத்து வேறு சைடில் போட்டுட்டு அந்த புறாவுக்கு இருக்கிற இடத்துல என்ன பண்ணேன், பேப்பர் விரித்து வச்சுட்டேன். ஏன்னா சூட்கேஸெல்லாம் அழுக்காக்கிடுமோங்கிறதுக்கோசரம். திரும்ப அந்த புறா என்ன பண்ணிச்சு, ஜன்னல் வழியாக அப்படி இப்படின்னு அது ஒரு சந்து பார்த்து உள்ளே வந்து திரும்ப ஒரு முட்டை போட்டுருச்சு. 2 முட்டையாச்சு. 2 முட்டை ஆன பிறகு ஒரு 15-20 நாள் அந்த அடகாக்க ஆரம்பிச்சுது. அடகாத்து ஒரு குஞ்சு பறிச்சிருச்சு, ஒரு முட்டை பறிக்கலை. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ரொம்ப நாள் பார்த்து அது கெட்டு போச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணேன், அந்த முட்டையை தூக்கி வெளியில் போட்டேன். பேப்பரை என்ன பண்ணுவேன், 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிடுவேன். ஏன்னா அது சுமல் வரும் அப்படிங்கிறதுக்கோசரம் பேப்பரை மாற்றிக்கிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு குஞ்சு மட்டும்தான் இப்போ பெருசாகி போச்சு கிட்டத்தட்ட. ஏன்னா இவ்வளோ நாளாக நான் கை வைக்கலை. பாருங்க, இது வந்து இப்போ குஞ்சு இப்போ கொஞ்சம் பெருசாகி போச்சு. அப்புறம் இது என் செல்ல பிள்ளை மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க அம்மா வருவாங்க. முதல்லாம் அது வந்து காட்டுப்புறா தான். முதல்ல அவங்க அம்மா அவங்க கூட இருக்கிற புறாலாம் பயப்படும். இப்போல்லாம் என் கால் பக்கத்துலேயே வந்துடுவாங்க, கை பக்கத்துலேயே வருவாங்க. மனிதன் வந்து நம்ம பரிவாகவும் அன்பாகவும் பழகுனா அதனுடைய பாசங்கள் எப்படி இருக்குன்றது இது ஒரு உதாரணங்க. அது வனவிலங்காக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, அன்புன்ற ஒரே ஒரு சக்தியை வச்சு இந்த உலகத்தை ஆளலான்றதுக்கு இது ஒரு அடையாளங்க. இப்போ இந்த குஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் வந்து கொஞ்ச நேரம் எங்கேயாவது இல்லைன்னா கத்தும். அவங்க அம்மாவை விட என்னை பார்த்து கத்தும் பாருங்க, தூக்குடா தூக்குடாங்குது. இதாங்க மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் பறவைகளுக்குள்ள உறவு. பாருங்க, அப்பா அம்மா 2 பேரும் இங்கே வந்துட்டாங்க. அதனோட குஞ்சு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அப்பா அம்மா 2 பேரும் வந்துட்டாங்க. ஆனால் என்னை கண்டா முதல்லாம் பயப்படுவாங்க, இப்போலாம் பயப்படுறதில்ல. நேராக வந்து உடம்பு பக்கத்துலேயே உட்காந்துருவாங்க, கையில் வந்து உட்காருவாங்க. பிடிச்சா மட்டும் கொஞ்சம் பயப்படும், பிடிக்காம அது போல் உட்காந்து என் முதுகில் உட்காரும், போகும் வரும், எல்லாம் பண்ணும்.
இந்த பதிவை ஏன் வெளியிடுறேன்னு சொன்னால், அதாவது மனிதநேயம் வந்து உலகத்திலே சிறந்ததுங்க. அன்பு வந்து விலை மதிப்புள்ளாதது. அன்புக்கோசரம் மனிதன் வந்து எதை வேணாலும் செஞ்சிடுவான். கொலை பண்ணிடுவான், எது வேணாலும் பண்ணிடுவான். காசு கொடுத்து அந்த அன்பை வாங்க முடியாது. அன்புன்றது வந்து இறைவன் கொடுக்கறது, அது ஒரு பெரிய வரம். அந்த அன்புன்றது வந்து அமையிறது வந்து சிலருக்கு தான் அறையும். அதான் என் மூலமாக இந்த புறாவுக்கு அமைஞ்சிருக்குன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் மரம் செடி கொடிகள் எல்லாம் வெட்டிட்டாங்க, அதுக்கு தங்கறதுக்கு இடம் இல்லை. அது என்ன பண்ணுன்னா, அந்த புறாவெல்லாம் வந்து வீடு வீடாக போய் பார்க்கும். எங்கேயாவது அந்த குஞ்சு பறிக்கிற நேரத்தில், முட்டை போடுற நேரத்தில் இடம் கிடைக்காதுன்னு தேடும். இப்பயும் கூட தினமும் நிறையா புறா வருது, வீட்டுக்குள்ளே வந்துட்டு தேடும். நான் விரட்டி விட்ருவோம். என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், முட்டை போட்டால் அப்புறம் தூக்கி அடிக்க முடியாது. முட்டை போடுறதுக்கு முன்னாடியே விரட்டி விட்டா அது எங்கேயா போகட்டும் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்ருவேன். ஏன்னா எல்லாம் வீடெல்லாம் அசுத்தமாயிடும். அது இல்லாமல் வந்து நிறையா புறாக்கள் வர வர நாலு பக்கமும் அந்த சுவரு குவரு சுவரு எல்லா இடத்துலையும் அழுக்காயிடுது. அது சுத்தம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. மனிதநேயம் வந்து சில விஷயங்களில் வந்து நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிம்பாங்க. அது உண்மையும் கூட. இந்த புறானால எனக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவாயிடுச்சு சார். திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு ஒரு விசிட் போக வேண்டியிருந்துச்சு. 7-8 ஸ்டேட்டுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, அப்புறம் டெல்லியெல்லாம் போக வேண்டியது இருந்துச்சு. சரி, அந்த சூட்கேஸ் எடுத்தால் அந்த குடும்பமே அழிஞ்சிருங்கிறதுக்கோசரம் என்ன பண்ணேன்னா, ஸ்கையில் பாருங்கள், ஸ்கை பேக் வந்து ஒன்று புதுசு வாங்கினேன். இந்த பேக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 9,000 ரூபாய் இந்த பேக்கு, இந்த சூட்கேஸ். இந்த புறானால எனக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவு.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? நான் செஞ்சது சரியா தப்பா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரிலாம் பைத்தியக்காரத்தனமாக இருந்தால் என்னால் வாழ முடியுமா? உங்களோட கருத்து என்னன்றதை எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். இது வந்து என்னோட பர்சனல் அனுபவம். என்னோட அதாவது உண்மையாக நடந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு பார்வைக்கு கொண்டு வருவேன். முதல்ல வந்து Vanniyar Uravugal சேனலில் வந்து எப்பயுமே பொய்யான விஷயங்களையோ தவறான விஷயங்களையோ யாரையும் தாக்கி பேசுகிறதோ இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்துக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கணுன்ற முயற்சி நம்ம சேனலில் எப்பயுமே இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம்.